Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, லட்சுமி கடாட்சம் யாருக்கு கிடைக்கும்? ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனரும் ஒரு சமயம் தெருவுல உலாவிக் கொண்டிருந்த போது முதியவர் ஒருத்தர் வந்து தர்மம் செய்யும்படி கேட்டார். அர்ஜுனன் 1000 பொற்காசுகளை அந்த முதியவருக்கு கொடுத்தான். முதியவரும் ரொம்ப மகிழ்ச்சியானாரு. ஆஹா, இது நம் குடும்பத்திற்கு 5-6 ஆண்டுகளுக்கு போதுமே அப்படின்னு எண்ணி வீட்டுக்கும் கிளம்பினார். அதை கவனித்த திருடன் ஒருத்தன் பொற்காசுகளை வயோதிகர்கிட்டேந்து பறித்து கொண்டு போனான். சில நாட்கள் கழிந்து மீண்டும் அந்த வழியே வந்த முதியவரை அர்ஜுனன் கிட்ட நடந்ததை சொன்னாரு. விலை உயர்ந்த நவரத்ன கல் ஒண்ணுத்தை கொடுத்து அர்ஜுனன் இதையாவது பத்திரமாக பார்த்து எடுத்து செல்லுங்க அப்படின்னு கூறினான். முதியவரும் கவனமாக அதை வீட்டுக்கு கொண்டு சென்றாரு. மனைவி மகன்கள் கிட்ட கூட சொல்லாம பரணில் இருந்த பானையில அதை ஒளித்தும் வச்சார். இதை அறியாத அவரது மனைவி பரன்ல இருந்து பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு தண்ணீர் எடுக்க சென்றாங்க. பானையை கழுவும் போது உள்ளிருந்த கல் ஆற்றுல விழுந்துருச்சு. அவள் தண்ணீர் பானையோடு வீட்டில் நுழைந்த போது வெளியே சென்றிருந்த முதியவரும் வந்து விட்டார். பானையோடு மனைவியை கண்டு அதிர்ச்சியாகி, இதுல இருந்த கல்லு எங்க அப்படின்னு கேட்டாரு. எதுவுமே அறியாத அவள் விழிக்க ஆற்றுக்கு சென்று பல மணி நேரம் தேடியும் பலனே இல்லாம போச்சு. சில நாட்கள் கழித்து மீண்டும் கண்ணனும் அர்ஜுனனும் அந்த முதியவரை பார்க்கும்போது அவர் மீண்டும் நடந்ததை கூறினார். இவர் அதிர்ஷ்டக்கட்ட அப்படின்னு சொன்னாரு அர்ஜுனன். இந்த முறை நீ இவருக்கு 2 பொற்காசுகள் மட்டுமே கொடு அப்படின்னு சொன்னாரு கிருஷ்ணன். அர்ஜுனனும் அப்படியே கொடுத்து அனுப்பிவிட்டு 2 காசுகள் அவருக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்து விடும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு கிருஷ்ணன் சொன்னாரு, எனக்கும் தெரியல, இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம் வா அப்படின்னு கிருஷ்ணர் முதியவரை பின்தொடர்ந்தாரு. அர்ஜுனனும் உடனே பின்னாடியே போனான். செல்லும் வழியில மீனவர் ஒருவர் உயிரோடு வைத்திருந்த 2 மீன்களை வாங்கி கொள்ளும்படி முதியவர்கிட்ட வேண்டினார். யோசித்த முதியவர், இந்த காசுகள் தனது குடும்பத்தினருக்கு ஒருவேளை பசியை கூட போக்காது, இந்த மீன்களை வாங்கி ஆற்றில் உயிரோடு விட்டா புண்ணியமாவது கிடைக்குமே அப்படின்னு நினைச்சாரு. அப்படியே வாங்கியதில் ஒண்ணுத்த ஆற்றிலையும் விட்டாரு. இன்னொரு மீனின் தொண்டையில ஏதோ சிக்கி இருப்பதை அவர் பார்த்தாரு. அதன் வாயை பிளந்து பார்த்தாரு. அதை பார்த்ததும் பிரமித்து போனாரு. அது அவர் மனைவி ஆற்றில் தவறவிட்ட விலை உயர்ந்த நவரத்னக்கல். சந்தோஷ மிகுதியால கோபாலா கோவிந்தா அப்படின்னு கிருஷ்ணனின் திருநாமத்தை சொல்லி கூச்சலிட்டார். அதே சமயம் யதார்த்தமாக அந்த வழியே திருடன் வர முதியவரின் கூச்சலை கேட்டு திடுக்கிட்டு போனான். அந்த சமயத்துல அங்க வந்த கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சமயோஜித புத்தியால முதியவர்கிட்ட திருடியவன் இவனே அப்படின்னு யூகித்து திருடனையும் பிடிச்சாங்க. அவங்கிட்ட இருந்த திருட்டு பொருட்களையும் பறிமுதல் செய்து முதியவர்கிட்ட கொடுத்தாங்க.
வாழ்வில் எத்தனை விசித்திரங்கள், அதிலும் இது போன்ற நிகழ்வுகள் எப்படி சாத்தியம் அப்படின்னு அர்ஜுனன் கேட்டாரு. அதற்கு கிருஷ்ணன் சொன்னாரு, அந்த முதியவர் முன்பு கொடுத்த பணத்தை தனது குடும்பம் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சுயநலத்தோட செயல்பட்டாரு. அடுத்து நீ கொடுத்த விலை உயர்ந்த கல்லை தானும் உபயோகிக்காம மற்றவரும் பயன்படுத்தாம ஒளிச்சு வச்சாரு. ஆகவே அதுவும் அவருக்கு பயனளிக்காம போச்சு. ஆனா இப்போதோ தன்னிடம் இருக்கும் இரு நாணயங்களை தனக்கு உதவாவிட்டாலும் இன்னொரு உயிராவது வாழட்டும் அப்படின்னு நினைச்சாரு. இந்த புண்ணியத்தால தான் இழந்த செல்வத்துக்கு மேலாக கிடைக்கவும் பெற்றாரு. பொதுநலம் உள்ளவருக்கே மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு கூறி முடித்தாரு ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனனும் அதை கேட்டு ரொம்பவும் புலகாங்கிதம் அடைந்து போனார். அர்ஜுனன் கிருஷ்ணரை வணங்கி ஆசியும் பெற்றார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.